அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், ஏன் அதனால் எதனால உங்களுக்கு அந்த கடவுளை பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, முழுமையான ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தவறுகள் நேராத வண்ணம் உங்கள் உங்களை நீங்கள் கண்காணித்துக் கொள்ள வேண்டியது நல்லது. பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக கையாள வேண்டியது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பொறுமையுடனும் உறுதியுடனும் பணிகளை முடிக்க வேண்டும். தவறுகள் ஏற்படாத வகையில் கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவருடன் ஒருவர் கலந்து பேச வேண்டும். இதன் மூலமாக புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படும். இது உங்களது உறவை பாதிக்காமல் பார்த்துக்கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக செலவு செய்ய வேண்டும். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலமாக உங்களது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும். கால்வலி ஏற்படவும் வாய்ப்புள்ளது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய நண்பர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இது பின்னர் உங்களுக்கு பயன் கொடுக்கும். பணிகளை நம்பிக்கையோடு செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவு சிறக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படுகிறது. பணம் செலவு செய்து அதன் விளைவில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தி பாடல்கள் கேட்பது பயன் கொடுக்கும். இதன் மூலமாக தேக ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பராமரிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காணக்கூடிய நாளாக அமைகிறது. வாழ்வின் உயரத்தை எட்டுவீர்கள். உங்களுடைய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக விரும்பியதை அடைய முடியும்.
பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுத்த பணிகளை விரைவாக முடிப்பீர்கள். பணிகளை நல்ல தரத்துடன் அளிப்பீர்கள். உங்களுடைய திறமையில் திறமை மூலமாக எளிதாக பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் உறவு பிணைப்பை வலுப்படுத்துவீர்கள். இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். சேமிப்பை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். இதன் மூலமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கூட கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணி சுமை அதிகமாக காணப்படும். பொறுப்பு பொறுப்புடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் உணர்வை புரிந்து கொள்ளுங்கள். இன்று தனிமையை உணராத வண்ணம் பார்த்துக் கொள்வது நல்லது. இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ இதுவும் மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனமாக இல்லாவிட்டால் பண பற்றாக்குறை ஏற்படலாம். சரியான சரியான வகையில் கையாண்டால் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியுடன் இருந்தால் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பதட்டப்பட்டு இன்றைய நாளின் மகிழ்ச்சியை கெடுத்துக்கொள்ள வேண்டாம். பல்வலி அல்லது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படலாம். எனவே கவனத்தோடு செயல்படுவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமை காரணமாக வெற்றி அடைவீர்கள். பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையும். உங்களது செயல்களில் அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று உறுதியும் தைரியமும் இருந்தால் வெற்றி பெற முடியும். சாதாரண பணிகளை விட பணிகள் கூடுதலாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவு நல்லுறவாக அமைய அவருடன் கருத்துக்களுக்கு மதிப்பு அளியுங்கள். அவருடன் நட்புணர்வோடு இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அதிர்ஷ்டத்தை விட திறமையில் நம்பிக்கை வேண்டும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது என்றாலும் அதனை பெரிதாக மேற்கொள்ள பெரிதாக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்புகளை தடுக்க எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது அதிக அளவில் நல்லது. அதே போல வெயிலில் சுற்றாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பியது நிறைவேறும் நாளாக அமைகிறது. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீங்கள் இன்று மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிக பணிகளை கையாளுவீர்கள். மேல் அதிகாரிகள் உங்களுடைய நேர்மையை கண்டு பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டுகளிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வங்கி இருப்பு அதிகரிக்கும் காரணத்தால் சிறப்பாக இருக்கும். சேமிப்பும் சிறப்பாக பல மடங்கு உயரக்கூடிய வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை திட்டமிட்டால் சிறப்பாக ஆற்ற முடியும். இன்று உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி குறைந்தது போல உணர்வீர்கள். அமைதியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். சில கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம்.
இன்று பணியை பொறுத்தவரை கவனச்சிதைவு ஏற்படாத வகையில் பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களது பணிகளை அமைதியாக விடாமுயற்சியுடன் மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். பேசி தீர்ப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும் என்பதால் பிரச்சனைகள் தீரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் சிக்கனமான செலவை மேற்கொள்ள வேண்டும். இருப்பதை கொண்டு வாழ்தல் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகமான ஆற்றலோடு செயல்பட வேண்டும். பொறுமையாக செயல்களை கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமாக இன்று பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணியிடத்தில் சவால்கள் நிறைந்து காணப்படும் என்பதால் புத்திசாலித்தனமாக பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். அமைதியாக இனிமையாக கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் சிறிது அதிகமாக காணப்படும் என்பதால் பணத்தை கவனமாக நிர்ணயிக்க வேண்டும். சிறப்பாக திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கண்களை பரிசோதித்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணப்படலாம். இதனை தவிர்த்தல் நல்ல மனநிலையுடன் காணப்படும். உற்சாகத்தோடு இருப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சற்று மந்தமாக செயல்படுவீர்கள். அதனால் பணிகளை முடிக்க தாமதமாகலாம். கவனமாக பணியாற்றினால் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலமாக சிறந்த பிணைப்பு உருவாகும். இதனை பின்பற்றுவதன் மூலமாக உறவில் அன்பை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சுமாரானதாக இருக்கும். பணத்தை எவ்வாறு கையாள்வது என்று புரிந்து கொண்டு சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அற்ப விஷயங்களுக்காக சிறிது குழப்பம் அடைவீர்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்காத வண்ணம் கவனித்துக் கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் இன்று வெற்றியடையும். உங்களுடைய எண்ணங்களில் அமைதி வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை அனைவரும் பாராட்டுவார்கள். சக பணியாளர்களுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். இதனால் உறவை வலுப்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நீண்ட கால திட்டம் சிறந்து காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். பணியிடத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். படைப்பாற்றல் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீர்கள். உங்களது துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, தற்போதைய நிலையிலிருந்து நீங்கள் முன்னேற்ற நிலையில் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலமாக பாதுகாப்பின்மை உணர்வு அகலும். இன்று பணியை பொறுத்தவரை பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பணிகளை ஒப்படைக்கும் முன்பு தவறு உள்ளதா என சரிபார்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பிரியமானவரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். இது நல்லுறவை வளர்க்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சில கடன்கள் அடைக்க வேண்டியிருக்கும். உடனே செய்வதன் மூலமாக பண இழப்பை தடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குளிர்ந்த நீரை பருகுவதை தவிர்ப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.